ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. நம்ம இன்னைக்கு வாசி யோகத்தில் ஆண்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகத்தான சக்தி எப்படி வந்து நம்ம அந்த சக்தி நம்ம உடம்புக்குள்ளே அதிகமாக சேமிச்சுக்கலாம். அதேமாரி ஆண் பெண் இருபாலருக்குமே சக்தி வந்து ஒன்று தான், பேர் தான் வெவ்வேறு. விந்து நாத சக்தின்னு சித்தர்கள் வந்து அதை குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ அந்த வகையில் நம்ம இந்த ஆண்மைன்னு சொல்லக்கூடிய அந்த விந்துநாத சக்தியை எப்படி வந்து நம்ம உடம்புல பெருக்கிக்கலாம், வாசி யோகத்தின் மூலமாக அது எப்படி அந்த சக்தி வந்து நம்ம உடம்புல உயிர் சக்தியாக அதை எப்படி நம்ம தேக்கி வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி சிந்திக்கலாம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு ஏழு தாதுவாக மாறுது. அந்த ஏழு தாதுவில் கடைசியாக பெறக்கூடிய சக்தி தான் விந்து அல்லது நாதம்னு சொல்கிறோம். அப்போது இந்த ஏழு தாதுவும் உணவின் மூலமாக தான் நமக்கு கிடைச்சிட்ருக்கு. இது நம்ம வந்து பெரியவங்க பாடத்திட்டமாக கொடுத்த ஒரு அறிவு. உணவை தவிர்த்து இன்னும் எத்தனையோ சக்திகள் இருக்குது. பஞ்சபூதத்தில் இந்த உணவை தவிர மீதி அஞ்சு இருக்குது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த அஞ்சு சக்தியுமே தனித்தனியாக நாம் வந்து சேமித்து வச்சுக்க முடியும். அதான் பஞ்சபூதமும் நமக்கு வசமாகும்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. அப்போ இந்த பஞ்சபூத சக்தியும் வசமாக்கிக்கிற தன்மையை நம்ம தெரிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு எது தேவையோ அதை நம்ம உடம்புல சேமிச்சிக்க முடியும். உதாரணத்துக்கு காற்று சக்தின்னு சொல்லக்கூடிய பிராணசக்தி. இந்த பிராண பற்றாக்குறை ஏற்படும் பொழுது தான் உடம்புல நோய் ஏற்படுது. அப்போ அந்த பிராணசக்தி வந்து நம்ம காற்றின் மூலமாக எப்படி நம்ம உடம்புல சேமிச்சுக்கலாம். இப்போ நாம் ஆண்மைன்னு சொல்லக்கூடியது அந்த விந்துநாத சக்தி. இந்த விந்துநாத சக்திங்கிறது நீர். அந்த நீரினுடைய உள்ளுறுப்பு வந்து கிட்னி. அப்போ அந்த கிட்னியை நம்ம பலப்படுத்திட்டோம் அப்படின்னா நமக்கு உயிர் சக்தி திடமாக இருக்கும். அந்த உயிர் சக்தி தான் நீரினுடைய அம்சமாக இருக்குது. அதனால தான் நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ஆண் பெண் சக்தி அப்படிங்கிறது நீரினுடைய அம்சம்.
அப்போ இந்த நீரை வந்து வாசி யோகத்தின் மூலமாக எப்படி நம்ம உடம்புல அந்த சக்தியை வந்து நம்ம சேமிச்சுக்கலாம். குண்டலினி சக்தின்னு சொல்லக்கூடியதும் உயிர் சக்தின்னு சொல்லக்கூடியதும் இந்த நீரினுடைய அம்சம். பஞ்சபூதத்தினுடைய கூட்டு தான் எல்லாமே. ஆனாலும் தனித்தன்மைன்னு பார்த்தோம்னா நீருக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது. அந்த நீர் சக்தி தான் கிட்னின்னு நம்ம உடம்புல இருக்குது. இந்த கிட்னி தான் எலும்பு மண்டலம்னு சொல்லக்கூடிய நம்முடைய அஸ்திவாரம். முதல் முதல்ல ஒரு உயிர், ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அதனுடைய படைப்பில் முதல்ல உருவாகிறது வந்து கர்ப்பப்பையில் தாயினுடைய பனிக்குடத்தில் அந்த தண்டு வடம்னு சொல்லக்கூடிய அந்த எலும்பு, அதுதான் அஸ்திவாரம்னு சொல்லுவாங்க. அதுதான் முதல் முதல்ல படைக்கப்படுது. அப்போ அந்த நீரினுடைய மகத்துவத்தை நாம் முதல்ல வந்து உணரணும். இந்த ஆண் பெண் விந்துநாத சக்திங்கிறது கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய பாக்கியம். இந்த விந்துநாத சக்தியினுடைய தன்மையை பொறுத்து தான் ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையும் அவனுடைய ஞானமும் அதில் இருக்குது. இது யாரெல்லாம் இந்த உண்மையை உணர்ந்து அந்த சக்தியை தன்னுடைய உடம்புல சேமிக்கிறதுக்கான அந்த ஒரு வழிமுறையை தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களே வந்து உயர்ந்த ஞானத்தை அடைய முடியும். அப்போ விந்துநாதம் அப்படிங்கிறது இந்த உடம்பை புதுசாக படைக்கக்கூடிய தன்மை மட்டும் இல்லை, நாளைய வாழ்க்கைக்கும் நேற்றைய வாழ்க்கைக்கும் இடையில நம்ம என்ன பண்ணியிருக்கிறோமோ அந்த பதிவுகள் அத்தனையும் ரெக்கார்டு. கர்ம வினைன்னு சொல்கிறோமே இல்லையா, அதையெல்லாம் பதிய வைக்கிறதும் அந்த நீர்த்தன்மை தான். ஊழ்வினைன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம பல ஜென்மத்தில் செஞ்ச பதிவுகள் எல்லாம் எங்கே ரெக்கார்ட் ஆகியிருக்கும் அப்படின்னா அந்த விந்துநாத சக்தியில் தான். இப்போ தாய் தந்தையினுடைய உடலினுடைய தன்மையை பொறுத்து ஒரு குழந்தை உருவாகும். அந்த தாய் தந்தையினுடைய அந்த விந்துநாத சக்தியினுடைய தன்மையை பொறுத்து தான் ஒரு குழந்தையினுடைய உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் ஞானத்துக்கான அந்த ஒரு ஞா ஒரு அறிவும் அந்த சக்தியில் தான் இருக்குது. அப்போது வாசி யோகத்தில் இந்த உண்மையை உணர்ந்து தான் சித்தர்கள் வந்து இந்த உயிர் சக்தியாக இருக்கக்கூடிய விந்துநாத சக்தியை கெட்டிப்படுத்தினா வீண் விரயமாகாது, கழிவு மட்டும் வெளியேறும். அந்த உயிர் சக்தி நம்ம உடம்புலேயே ஒவ்வொரு அணுக்களுக்குள்ளேயும் அது போய் ஊடுருவி பாயும். இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஏழு தாதுவாக மாறுது. அதில் வந்து கடைசியாக விந்துநாத சக்தியாக மாறுது. அதிலிருந்து இன்னும் சுத்தமாக பிரிக்கப்பட்ட சக்தி தான் நம்ம உடம்புல போய் குளுக்கோஸு கிளைக்கோசன்னு ஒன்று இருக்குது, செறிவூட்டப்பட்ட சக்தின்னு சொல்லுவாங்க. அதுதான் போய் அந்த ஒவ்வொரு செல்களுக்குள்ளேயும் அந்த உயிர் சக்தியை கொடுத்து புதுப்பிச்சிட்டு இருக்கும், சேமித்து வச்சுக்கும்.
உதாரணத்துக்கு நம்ம உடம்புல ஏதாவது ஒரு அடிபட்டாவோ இல்லை ஏதாவது ஒரு விபத்து ஏற்படும் பொழுது அந்த பிளட்டு வந்து வெளியே போயிட்டு இருக்கிறது எல்லாமே இந்த விந்துநாத சக்தியினுடைய உறுதித்தன்மையை பொறுத்து தான் அது அதிகமாக போகிறதும் குறைவாக போகிறதும் முடிவு பண்ணும் உடம்பு. அதாவது இம்யூனிட்டி பவர்னு சொல்கிற மேலே எதிர்ப்பு சக்தி, அது விந்துநாதத்தினுடைய அந்த ஒரு தேக்கத்தை பொறுத்து இருக்குது. அப்போ ரத்தம் வந்து அதிகமாக வெளியேறாமல் ஒருத்தருக்கு விபத்தாகியும் வெளியேறலினா அந்த விந்துநாத சக்தி கெட்டியாக இருக்குது, உறுதியாக இருக்குது, அது உடம்புல உயிர் சக்தியை பாதுகாக்குது. அதனால் வந்து ரத்தப்போக்கு அதிகமாக போகாமல் அந்த எதிர்ப்பு சக்தியை நின்று நம்ம உடம்பு பாதுகாக்கும். அப்போ அந்த நீர்த்தன்மை தான் விந்துநாத சக்தியினுடைய மூலம், அதாவது கிட்னி. இப்போ வாசி யோகத்தில் எப்படி இந்த கிட்னியை பலப்படுத்தணும்? நீங்கள் கிட்னியை பலப்படுத்த பலப்படுத்த அந்த விந்துநாத சக்தி உற்பத்தியும் அதிகமாகும், அதனுடைய சேமிப்பும் நம்ம உடம்புல ஒவ்வொரு அணுக்களுக்குள்ளேயும் போய் அது தேங்கி நிற்கும். ஆண்மை அப்படிங்கிறது மட்டும் இல்லை, பெண்மைக்கும் அதுதான். இருபாலருக்குமே இந்த சக்தியை வந்து எந்த அளவுக்கு நாம் வந்து கல்பமாக மாற்றணும். அதாவது காய கல்பம்னு சொல்கிறாங்க. காயம்னா உடல், கல்பம்னா உயிர். இந்த உடலையும் உயிரையும் பிரிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த விந்துநாத சக்தி தான் ஒரு மனிதனுக்கான மூலக்கூறு. அதுதான் வந்து ஈர்த்து பிடிக்கக்கூடிய தன்மை. ஒரு உயிரையே உருவாக்கக்கூடிய தன்மை கடவுள் கொடுத்துருக்காருன்னா அது எந்த அளவுக்கு மகத்துவமானது. அதனுடைய வெளி உறுப்பு வந்து காது. எப்படி நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்லி நீருக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து சொன்னாரோ வள்ளுவர் பெருமான், அதே வள்ளுவர் தான் காதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைங்கிறார். அப்போ அந்த காதுக்கு என்ன அவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னா இதுதான் நாதம்னு சொல்கிறோம். நாதம்னா சப்தம்னு அர்த்தம். இந்த சப்தத்தை கேட்கக்கூடிய தன்மை இந்த காதுக்கு உண்டு. இது நீரினுடைய அம்சம். கிட்னின்னு சொல்லக்கூடிய அந்த உறுப்பினுடைய வெளியுறுப்பு தான் அந்த காது. கிட்னி எப்படி இருக்கும்னா நம்ம காது வடிவில் இருக்கும். அப்போ வாசி யோகத்தில் நீங்கள் வெளியே மேலேத்தி பிடிச்சி வாசி அடிக்கும்போது அந்த சப்தமாக ஒலிக்கக்கூடிய அந்த மாங்கிற சப்தம் தான் நாதம். இந்த நாதத்தை தான் நாம் இங்கே கேட்கணும். நாதம்ங்கிறத படைப்பு. பரமாய சக்தியுள் பஞ்சமா பூதம் தரம் மாறி தோன்றும் பிறப்புன்னு சொல்லி ஔவையார் வந்து அந்த பிறப்பின் ரகசியத்தை சொல்கிறார். அப்போ அந்த பிறப்புக்கு மூலம் எதுன்னு பார்த்தா விந்துநாத சக்தி. ஒரு குழந்தை நல்ல ஞான குழந்தையா எனக்கு வேணும்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா உங்கள் விந்துநாத சக்தி வந்து கெட்டிப்படுத்தணும்.
அதை வந்து சேமித்து வச்சுருக்கணும். விந்தை விட்டான் நொந்து கெட்டான்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது ஆண்களுக்கு. ஆண்களுக்கு மட்டும் இல்லை, பெண்களுக்குமே அந்த சக்தியை விரயம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உடலில் நோய்த்தன்மை கூடும், ஞாபக சக்தி சுத்தமாக இருக்காது. ஏன் அப்படின்னா ஞாபகம் அப்படிங்கிறது எல்லாமே கிட்னி. அந்த கிட்னி உருவாக்கக்கூடிய அந்த நீர் தான் வந்து ஆண் பெண் உயிர் சக்தி. அப்போ அந்த உயிர் சக்தி எந்த அளவுக்கு நாம் பாதுகாப்பாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஞாபக சக்தி இருக்கும். நாளைய வாழ்க்கையை பற்றி சிந்திக்கிறது, மறைவாக இருக்கக்கூடிய ரகசியத்தை எல்லாமே சிந்திக்கிற சக்தி வந்து இந்த விந்துநாத சக்தி தான். இப்போ வாசி யோகம் நிறைய பேருக்கு வந்து செட் ஆகலின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, விந்து சக்தி வந்து நீர்த்து போயிருக்கும், கெட்டியாகாமல், கவனம் ஒரு இடத்துல இருக்காது. அப்போ என்ன, அந்த நீர் சக்தின்னு சொல்லக்கூடிய அந்த விந்துநாத சக்தி நம்ம உடம்புல நீர்த்தன்மையோடு இருக்கும் பொழுது நீங்கள் கவனம் வந்து உங்களுக்கு இருக்காது. அதாவது தெளிவாக முடிவெடுக்க முடியாது. தீர்க்கமான முடிவு, மன உறுதி, இது எல்லாமே வந்து அந்த உயிர் சக்தி எந்த அளவுக்கு நம்ம சேமித்து வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு அதை பற்றிய தேடுதலும் அதை பற்றிய ஞானமும் கிடைக்கும். அப்போ எவ்வளோ முக்கியத்துவம்னு பாருங்கள். அதையே தான் சொல்கிறாங்க, ஆன முதலில் ஐந்தும் செலவானால் மானம் இழந்து மதிகெட்டு போனதுக்கெல்லாம் கள்ளனாம் ஏழ் பிறப்பும் தீயோனாம் நல்லார்க்கும் பொல்லானாம் நாடுங்கிறாரு. அப்போ அந்த ஆன முதலில் ஐந்து செலவாகிறது எல்லாமே கடைசியாக என்னவா நம்ம உடம்புல சேமிக்கப்பட்டிருக்குது அப்படின்னா உயிர் சக்தியாக தான். அதான் விந்துநாத சக்தி. அப்போ இது வந்து நம்ம செலவு பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு ஞானம்னு சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த நிலையை பற்றி நம்ம சிந்திக்கவே மாட்டோம், உண்மையை உணரவும் முடியாது. இந்த கண்ணுக்கு நல்ல பார்வை வேணும், காதுக்கு கேட்கக்கூடிய திறமை திறன் வேணும் அப்படின்னா விந்துநாத சக்தி வந்து கெட்டியாக இருக்கணும். ஆண் பெண் அந்த உடலுறவு நேரத்தில் கூட விந்து சக்தி உடம்புலையே சேமிச்சுக்கும், கழிவு மட்டும் நீர்த்தன்மை மட்டும் வெளியேறும். இதை சித்தர்கள் பயன்படுத்தினாங்க. அதாவது காய கல்பம்வாங்க. நம்முடைய அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புனுடைய முடிச்சு, அதாவது அது எங்கே போய் இணையுது அப்படின்னா நம்முடைய மூலாதாரம்னு சொல்லக்கூடிய அந்த ஆசனவாய் மலத்துவாரம், அதில் தான் அந்த நரம்புகள் எல்லாமே இணைஞ்சிருக்கும். அதை வந்து நாம் அப்படி சுருக்கி பிடிச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பு ஆக்டிவேட் ஆகும். ஒரு குதிரை பாருங்கள், நீங்கள் சாணம் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த குதத்தை வந்து இப்படி சுருக்கி சுருக்கி விரிச்சிக்கிட்டே இருக்கும். மற்ற ஜீவராசிகளை விட குதிரை மட்டும் அதிகமாக பயன்படுத்தும். ஏன் அப்படின்னா அது வந்து அந்த விந்துநாத சக்தி வந்து கெட்டிப்படுத்தக்கூடிய அந்த ஒரு பயிற்சியை பண்ணுது. அதனால தான் குதிரைக்கு வந்து ஓட்டத்திறன் அதிகம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து அதுக்கு பலம் இருக்குது. அந்த ஓடக்கூடிய தன்மை எது மூலமாக கிடைக்குதுன்னா அந்த விந்துநாத சக்தியை அது கெட்டிப்படுத்திக்குது.
அதே போல தான் நம்மளும் காயகல்பங்கிற ஒரு பயிற்சி முறையில் அந்த ஆசனவாய் வந்து நம்ம ஒரு இருபது முறையோ இருபத்தொரு முறையோ மெதுவாக சுருக்கி மெதுவாக விடணும், மெதுவாக சுருக்கி மெதுவாக விடணும். இந்த மாதிரி செய்யும்போது அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பு ஆக்டிவேட் ஆகும். விந்து பைக்கு கீழே தான் அந்த குதம் இருக்குது. அந்த விந்துநாத சக்தியினுடைய அந்த ஒரு ஆற்றலை நம்ம ஒரு தூண்டுதல் கொடுத்து ஒரு வெப்பம் படுத்தோம்னா அங்கே ஒரு வேதியியல் மாற்றம் நடந்து அந்த விந்து சக்தி வந்து கெட்டியாகும். இது காயகல்பம்னு சொல்லக்கூடிய ஒரு பயிற்சி முறை. வாசி யோகத்தில் நீங்கள் வாசியை அடித்து மேலே ஏற்றி அந்த காற்றை காதில் கவனிச்சிங்கனாலும் அது வந்து காது வந்து கிட்னி. அப்போ காதுக்கு வெப்பத்திறன் கொடுக்க கொடுக்க அந்த விந்துநாத சக்தி வந்து கெட்டிப்படும். அதான் அந்த மூச்சு இழுக்கும்போது அந்த ராமான்னு சொல்லி நம்ம வாசி யோகம் பண்ணும் பொழுது அந்த காற்று வந்து மூக்கில் விடாமல் உள் சுவாசமாக போகும் பொழுது அந்த நாதம் வந்து நம்ம காதில் கேட்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு சங்கை எடுத்து நீங்கள் காதில் வைக்கிறீங்க, ஒரு அம்மிங் சவுண்டு கேட்குதே இல்லையா, ஒரு கடல் அலை மாதிரி. அது எங்கிருந்து வருது? சங்கிலிருந்து இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் என்ன இருக்குதோ இந்த சங்கு வந்து உள்வாங்கி நம்மளுக்கு காட்டி கொடுக்குது. இப்படி தான் ஒரு சப்தம் இந்த வெட்ட வெளியில் ஒழிச்சிட்டு இருக்குதுன்ட்டு. நீங்கள் ஈஸியாக பாருங்கள். இப்படி கைகளை வந்து இப்படி நல்லா குவிச்சுக்குங்க. குவிச்சிட்டு மெதுவாக காதுக்கு பக்கத்தால் மெதுவாக கொண்டு வந்து கவனிங்க. இப்படி பக்கம் பக்கமாக ஒரு சவுண்டு கேட்கும். இது சதா ஒழிச்சிட்டு இருக்குது. இது கையில் கிடையாது. வெளியில் இருக்கிற சப்தத்தை இந்த கையில் குவிக்கும்போது அது எதிரொலித்து நம்ம காதில் அந்த சப்தத்தை வெளிப்படுத்துது. அப்போ இந்த சப்தம் தான் விந்துநாத சக்தி கெட்டிப்படுத்துது. அதான் காதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அப்போ நாதமாக இருக்கக்கூடியதுக்கு பேரே நாதம்ட்டான். சப்தம் அப்படின்னா நாதம். நாதம்ங்கிற எதனுடைய அம்சம்? நீரினுடைய அம்சம். அப்போ அந்த நீரினுடைய சப்தம் எப்படி இருக்கும்னா மா அப்படிங்கிற சப்தத்தை நீர் வெளிப்படுத்தும். நீங்கள் ஒரு தண்ணி வந்து ஒவ்வொரு சொட்டை கீழே இறங்கும்போது அந்த சப்தத்தை கவனிச்சிங்கன்னா மா அப்படிங்கிற சப்தத்தை வெளிப்படுத்தும். அதே சப்தத்தை காத்தா கேட்டிங்கன்னா இப்படி நீங்கள் வச்சு பார்த்தா தெரியும், மாங்கிற சப்தம் தான் காத்தா ஒழிச்சிட்டு இருக்கும். அப்போ இந்த மாங்கிற சப்தம் தான் கிட்னியை பலப்படுத்தும். இந்த படைப்புக்கான ரகசியம். நான நிலம், மான நீர், சீன நெருப்பு, வான காற்று, யானா ஆகாயம். இதை நமச்சிவாய. எல்லாரும் ஏன் நமச்சிவாயங்கிறத சித்தர்கள் சொன்னாங்கன்னா பஞ்சபூதம் தான் எல்லாமே. இந்த பஞ்சபூதத்தை வணங்க வணங்க அந்த பஞ்சபூதத்தினுடைய ஞானங்கள் அதனுடைய ரகசியங்கள் நமக்கு உணரலாம். இதுதான் உண்மை நிலை. இதை தவிர வேறு எதுவும் எதுவுமே இல்லை அப்படிங்கிறத சித்தர்கள் உணர்ந்து தான் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த வார்த்தையை இந்த பஞ்சபூதத்தினுடைய அந்த ஒரு சப்தமாக அவங்க கொடுத்துருக்காங்க. அப்போ விந்துநாத சக்தின்னு சொல்லக்கூடிய அந்த ஆண் பெண் அந்த சக்தியை பெருக்கிறதுக்கு வாசி யோகத்தில் நீங்கள் இந்த காதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ஈதல் இசைபட வாழ்தல் அது அல்லாது ஊதியமில்லை உயிர்க்குன்னு சொல்கிறார். அப்போ இந்த உயிருக்கு வந்து ஒரு ஊதியம், ஒரு சன்மானம், ஒரு வெகுமதி எதுன்னு பார்த்தீங்கன்னா சப்தம்தான். அதான் இசையை கேட்கணுங்கிறான். அந்த இசை ஒரு ரீங்காரமாக இருக்கும். அந்த இசையில் உங்கள் மனசு வந்து அமைதியாகும். இந்த இசை வெளியில் வரக்கூடிய இரைச்சல் இல்லை, சதா ஓதிட்டு இருக்கக்கூடிய அந்த ரீங்காரம். அதை நீங்கள் கவனிக்கணும். வாசியால் மட்டும்தான் அந்த இசையை உங்களால் கேட்க முடியும். அந்த இசையை கேட்கறதுக்கான கருவி தான் காது. அந்த காது தான் நீரினுடைய தன்மை. அந்த நீர் தான் விந்துநாத சக்தி. இந்த விந்துநாத சக்தி தான் எல்லாத்தையும் காட்டி கொடுக்கும், எல்லாத்தையும் நமக்கு வந்து உணர வைக்கும். எப்படி வந்து இந்த நீர் வந்து இந்த பூமியை குளிர வச்சு ஒரு சொர்க்க ஒரு பூங்காவாக நம்மளுக்கு வந்து விளைச்சலை கொடுக்குதோ, அதே போல் நாதம்னு சொல்லக்கூடிய அந்த சப்தம் தான் உங்கள் உயிருக்கு விளைச்சல், உங்கள் உயிருக்கு ஒரு உறுதி. இதை உணர்ந்து தான் சித்தர்கள் வந்து வாசி யோகத்தில் அந்த சக்தியாக படைக்கக்கூடிய ஒரு மந்திரமாக இருக்குது. விந்தை மட்டும் இல்லை, நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு அந்த பொருள்லையுமே வித்துவாக இருக்கிறது அதுதான். ஒரு மரமாக இருக்கட்டும், செடியாக இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அதுக்கு மூலம் அது உருவாகிறதுக்கான அந்த சக்தி வித்துன்னு சொல்லுவாங்க, விதைன்னு சொல்லுவாங்க. அந்த விதை வந்து நீரினுடைய அம்சம். நீங்கள் வெளியே மேலேற்றி பிடிக்கிறீங்க, ராமா மந்திராவை பயன்படுத்துகிறீங்க, அந்த காற்று தொண்டையில் ஓதும்போது அது போய் மேலே ஏறி சிறுநாக்கில் போய் அந்த வெப்பத்தை கொடுத்திட்டே இருக்கும். அது வந்து ஒரு விளைச்சல். இந்த சளி கோழைன்னு சொல்லக்கூடிய யமனை எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே புது ஒரு உயிர் சக்தி உருவாகிட்டு இருக்கும். அந்த உருவாகிற அந்த சப்தத்தை நம்ம வாசி யோகத்தில் காதில் கவனிக்கணும். அதனால தான் சங்கு சக்கரம்னு சொல்லி விஷ்ணு வந்து எதுக்காக அதை கொடுத்துருக்காங்கன்னா, இந்த சங்கையும் சக்கரத்தையும் பயன்படுத்தினீங்க அப்படின்னா நம்ம படைக்கலாம். இப்படி தான் வந்து இந்த உலகம் வந்து படைக்கப்பட்டுட்டு இருக்கு. எப்படி இந்த பூமி வந்து நூற்றுக்கு எழுபத்தி ரெண்டு சதவீதம் நீர் தான், இருபத்தெட்டு சதவீதம் தான் நிலப்பரப்பு. அதாவது பாறை கல் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு சதவீதம் தான், மீதி எழுபத்தி ரெண்டு சதவீதம் நீர். அதே மாதிரி தான் நம்ம உடம்புல அந்த கண்ணும், இந்த கண்ணு வந்து நீரினுடைய அந்த ஆற்றலை வச்சுருக்குது. எழுபத்தி ரெண்டு சதவீதம் வந்து நீர் தான், இருபத்தெட்டு சதவீதம் தான் நரம்பு, அந்த தோல், தசையெல்லாம். அப்போ அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுங்கிறது எல்லாமே இந்த அண்டம் செய்யக்கூடிய வேலையை அந்த பிண்டம் பண்ணிட்டு இருக்குது. அப்போ அந்த படைப்புக்கான ரகசியமாக இருக்கக்கூடிய அந்த விந்துநாத சக்தி ஒரு உயிரை உருவாக்குது அப்படின்னா அதில் எவ்வளவு ஞானங்கள், எவ்வளவு நுட்பங்கள் இருக்குது. அதை நாம் வீண் விரயம் பண்ணக்கூடாது, அதை நாம் சேமித்து வச்சுக்கணும். இந்த சேமிப்பில் தான் உங்கள் ஆண்மைத்தன்மையும் பெண்மைத்தன்மையும் பலப்படும். அப்போ என்ன, அந்த உடலுறவு நேரத்தில் கெட்டியாக இருக்கக்கூடிய விந்துநாத சக்தி உடம்புலையே சேமிச்சுக்கும், அது வெளியேறாது.
நீர்த்தன்மை மட்டும்தான், கழிவு மட்டும் வெளியேறும். அந்த டைமில் நம்ம அதுக்கான சில பயிற்சி முறைகள் இருக்குது. ஒரு குழந்தை பேர் எனக்கு வேணும்னு செ நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா அந்த உயிர் சக்தியை நம்ம வெளியேற்ற முடியும். இல்லை எனக்கு வேண்டாம், நான் என் உடம்புல அந்த சக்தியை நான் சேமித்து வைக்கணும் அப்படின்னா அதுக்கு சில வழிமுறைகள், அதை எப்படி வெளியேறாமல் நம்ம உடம்புக்குள்ளேயே பக்குவப்படுத்தி வச்சுக்கலாங்கிறதுக்கான அந்த சூட்சும வழியும் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ நாம் என்ன பண்ணுறோம், வாசி யோகம் ஒன்று மட்டும்தான் எல்லாத்தையுமே வசப்படுத்தி கொடுக்கும். ஏன் வாசி யோகத்துக்கு வந்து நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம்னா, இதுதான் வந்து படைப்பின் ரகசியம். அந்த சிவாங்கிற அந்த சக்தி இந்த உலகம் முழுக்க ஒவ்வொரு இடத்துலையும் நீடித்து நிலைச்சிருக்குது. ஆனால் நாம் அதை பயன்படுத்துறதுக்கான அந்த வழிமுறை வந்து நம்மளுக்கு சொல்லித்தரல. நம்ம முன்னோர்கள் வந்து இந்த ஒரு ரகசியத்தை உணரலை. ஆனால் சித்தர்கள் வந்து அது பல்லாயிரம் வருடத்துக்கு முன்பே அதை உணர்ந்து அதை நம்ம குறிப்பிட்டு காலத்துக்கு அழியாமல் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ ஆண் பெண் அந்த உயிர் சக்தியை நாம் பெருக்கணும் அப்படின்னா நீங்கள் வாசி யோகத்தில் இந்த நாதமாக இருக்கக்கூடிய சப்தத்தை கேட்டால் போதும். அது ஒரு ஹீட்டு, அந்த சப்தம் ஒரு அதிர்வு கொடுக்குது. அந்த அதிர்வு தேவையில்லாத கழிவெல்லாம் வெளியேற்றிட்டு உயிர் சக்தி மட்டும் உடம்புல சேமித்து வச்சுக்கும். அதுதான் வெப்பமாக அடிக்கிறோம். அந்த ராமான்னு சொல்லி அந்த காற்றை அடிக்க அடிக்க வெப்பம் கூட கூட விந்து கெட்டிப்படும். இந்த ரகசியம். அதான் தவச்சூடுன்னு சொல்கிறாங்க. அந்த உஷ்ணம், அந்த தொண்ணூற்றி எட்டு புள்ளி நாலு ஃபாரன்ஹீட் வெப்பநிலை எதுக்காக நம்ம உடம்பு அதை பேலன்ஸ் பண்ணிகிட்டு இருக்குதுன்னா படைப்பு. அது கூடுனாலும் பிரச்சனை, குறைஞ்சாலும் பிரச்சனை. அப்போ வாசியில் நாம் என்ன பண்ணுறோம், அந்த வெப்பத்தை சமப்படுத்திகிட்டே இருக்கிறோம். அந்த வெப்பம் தான் சளி கோழைங்கிற யமனை வந்து விரட்டும். யமனை வென்றவர்கள் தான் விந்துநாத சக்தியை பக்குவப்படுத்துவாங்க. அப்போ சளி கோழைங்கிற அந்த சக்தி நம்ம உடம்புல விரட்ட விரட்ட விந்து சக்தி கெட்டிப்படும். ஒரு ஆண்மை எனக்கு நல்லா பலமாக இருக்கணும் அப்படின்னா சளிங்கிற அந்த யமனை நம்ம விட்டு விரட்டணும். அதுக்கு வெப்பம் தேவைப்படுது, நாதம் தேவைப்படுது, அந்த கிட்னி நல்லா பலமாகணும். அப்போ எல்லாத்துக்குமே ஒரே வழி சித்தர்கள் காட்டிய இந்த வாசி யோக முறை. ஸோ நல்ல முறையில் பயன்படுத்துங்க. இன்னும் நிறைய நம்ம வந்து இதை பற்றி சிந்திக்கலாம். புதிதாக வந்து பார்க்குற அன்பர்கள் நம்முடைய அந்த யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்தது நல்ல ஒரு சிந்தனையில் மீண்டும் பார்க்கலாம். நன்றி.